அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாச தீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari Stellar Astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சார்யா ஹரிஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். இந்த வார பலன்களை தான் இப்ப பார்க்க போறோம். இந்த வார இந்த பலன்களை தான் பார்க்க போறோம். இந்த வாரத்துல ரொம்ப முக்கியமா நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோல்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பொது பலன்கள் மட்டுமே. அது உங்க சுய ஜாதகங்கள்ல உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பார்த்துட்டு தான் எக்ஸாக்டான பலன்கள் சொல்ல முடியும். அதுலயும் ரொம்ப முக்கியமா உங்களுடைய பிறந்த நேரத்தில் இருக்கக்கூடிய பிழையை சரி செய்து விட்டு நம்ம பார்க்கக்கூடிய பலன்கள் தான் துல்லியமான பலன்கள். அப்படி நீங்க தெரிஞ்சுக்கணும்னா கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு கான்டாக்ட் பண்ணுங்க. ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் பண்ணலாம், நேரடியாகவும் என்ன நீங்க மீட் பண்ணலாம். ஸோ தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்க பேசலாம். வார பலன்கள் தான் நம்ம பார்க்க போறோம். அதுலயும் ரொம்ப முக்கியமா இந்த வாரம் என்ன சமாச்சாரம்னா, நிறைய பேருக்கு இன்ஃபேக்ட் பன்னெண்டு ராசிகள்ல கிட்டத்தட்ட எட்டு ராசிகளுக்கு காணாமல் போயிருக்கக்கூடிய பல விஷயங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு பிராப்தம் உண்டாகிறது அப்படிங்கிறது தான் முக்கியமான சமாச்சாரம். ஏன்னா கிட்டத்தட்ட அஞ்சு கிரக சேர்க்கை இந்த ஒரு வாரத்துல ஏற்பட போறது. That is basically on twenty eighth and twenty ninth. அந்த ரெண்டு நாளுமே அஞ்சு கிரக சேர்க்கை எங்க சேருதுன்னா பன்னெண்டாம் இடம், காலபுருஷனுக்கு பன்னெண்டு மீனத்தில் சேர்கிறது. ஸோ பேசிக்லி இந்த ஒரு வாரத்துல ஒரு பேட் காம்பினேஷன், டெட்லி காம்பினேஷன், இது சரியில்லை அது சரியில்லை அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. எல்லாமே சூப்பரா இருக்கும். ஏன்னா திரிகோணத்துல சனி செவ்வாய், அது ஒரு பெரிய ஏற்றம், சக்சஸ். கும்பத்துக்கு சனி வரும்போது சனி செவ்வாய் சந்திரன் சேரும். அது இன்ஃபேக்ட் திரிகோணத்துல இருக்கும் பொழுது நல்லது தான் பண்ணும், கெட்டது பண்ணாது. அதனால பெரிய ஒரு ஏற்றம். அதுக்கப்புறம் மகரத்துக்கு சந்திரன் வரும்பொழுது குரு பார்வையில வந்து பெரிய சக்சஸ் கொடுக்கும். ஸோ அதுவுமே வந்து நல்லதுதான். இன்ஃபேக்ட் விருச்சிகத்துக்கும் கடகத்துக்கும் தான் செம்ம டைம்னு சொல்லலாம். ஏன்னா வந்து கிட்டத்தட்ட நாலு கிரகம் அஞ்சு கிரகம் சேர்றதெல்லாம் அஞ்சு ஒன்பது, எல்லாமே அஞ்சு ஒன்பதுங்கிறது பேசிக்கலா பூர்வ புண்ணியஸ்தானம் பாக்கியஸ்தானம். அந்த ரெண்டு இடத்துல சேர்றதுனால ஏகப்பட்ட நன்மைகள் நடக்கும். ஏகப்பட்ட நன்மைகள், பூஜை புனஸ்காரம் ஆன்மீகம் டிராவலு வெளியூர் வெளிநாடு வரவேண்டிய பணம் பாக்கி சகலமும் வரும். ஆனா ஹெல்த் லைட்டா பாதிக்கும். அதுக்கப்புறம் மேஷத்துக்கு சிம்மத்துக்கு தனுசு இந்த மூன்று கனெக்டிவிட்டி தர்ம திரிகோணத்துக்கு பார்க்கும் பொழுது கொஞ்சம் செலவுகள், உடம்புல வந்து அந்த ஃப்ளக்சுவேஷன்ஸ் இன் ரீடிங்ஸ், உடம்புல பிபி, சுகர், கொலஸ்ட்ரால் இந்த மாதிரி சமாச்சாரம். சில பேருக்கு நெஞ்சு சளி, சில பேருக்கு அடிவயிறு உஷ்ணம், சில பேருக்கு தொடர்ந்து காய்ச்சல், இந்த மாதிரிலாம் வந்து டிஸ்டர்ப் பண்ணும். இந்த அஞ்சு கிரக சேர்க்கை வந்து பொதுவாக மேஷம், சிம்மம், தனுசுக்கு ஒரு ஆட்டங்காட்டம். பெரிய ஒரு ஜாக்பாட், பெரிய பணம், பெரிய வெற்றி, பெரிய விஷயங்கள் எல்லாமே நடக்கக்கூடிய ஒரு ஸ்தானமாக மகரம், அதுக்கப்புறம் ரிஷபம், அப்புறம் கன்னி, இந்த மூன்று ராசிகளுக்கும் இருக்க போகிறது. இன்ஃபேக்ட் கும்பத்துக்கு, மிதுனத்துக்கு, துலாத்துக்கு எப்படி பார்த்தாலுமே டில் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் சூப்பராக இருக்கு. Nothing to worry at all. இருபத்தெட்டு இருபத்தொம்போது மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா துலாத்துக்கு ஆறாம் இடம், ருணம் ரோகம் சத்ருஸ்தானம். இன்ஃபேக்ட் மிதுனத்துக்கும் கும்பத்துக்கும் பரவாயில்ல, துலாத்துக்கு கொஞ்சம் பார்த்துக்கணும். ஏன்னா ஹெல்த்து சமாச்சாரம், தேவையில்லாத கொஞ்சம் விரோதங்கள் சமாச்சாரம் இதெல்லாம் வரும், கொஞ்சம் பார்த்துக்கணும். கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிற மாதிரி இருக்கலாம் சில டைம். இந்த ஒரு வாரத்தில் மேஷம் முதல் மீனம் வரை பன்னிரெண்டு ராசிகளுக்கும் அல்லது பன்னிரெண்டு லக்னங்களுக்குமான வார பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முதல் நான்கு நாட்கள்ல என்னெல்லாம் உங்களுக்கு நடக்கணுமோ எல்லாமே நடக்கும். பெரிய ஒரு வெற்றி. வீடு கட்டணும், நிலம் கட்டணும், பிளானிங்கு, ஸ்ட்ராட்டஜைசிங்கு, வேலை, உத்தியோகம், தொழில், வியாபாரம் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும். எந்த பிரச்சனையும் கிடையாது. லாஸ்ட் ரெண்டு நாள் மட்டும் அலைச்சல். லாஸ்ட் ரெண்டு நாள் மட்டும் வேற ஊருக்கு போகிறது, இல்லை வேற இடத்துக்கு போகிறது, ஆர் ஒரு வேலை நிமித்தமான பயணம், கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸு, ரெஸ்ட்லெஸ்னஸ்ஸு, இதெல்லாம் கொஞ்சம் லாஸ்ட் ரெண்டு நாள் மட்டும் இருக்கும். மெயினாக ஹெல்த்தில் ரொம்ப முக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு டைமிங்காக இருக்க போகிறது இந்த வாரம் உங்களுக்கு லாஸ்ட் ரெண்டு நாள். மற்றபடி உங்களுக்கு ஏ கிளாஸ் தான், டவுட்டே கிடையாது. சந்தோஷம் எழுபது, பொருளாதார ஏற்றம் தொண்ணூறு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அரங்கநாதன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்ஃபேக்ட் எப்படி கூட்டி கழிச்சு பார்த்தாலும் இந்த வாரமே சூப்பர் தான் உங்களுக்கு. மேஷத்துக்கு பன்னெண்டு, ரிஷபத்துக்கு அதுவே பதினோராம் இடம் லாபஸ்தானமா அமையிறது பெரிய வெற்றி. ஸோ மெயின் விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு இருபத்தெட்டு இருபத்தொம்போது தான் மெயின். அன்னைக்கு தான் வந்து அந்த ரெண்டு நாள் தான் உங்களுக்கு என்ன ஓடுமோ எல்லா திருப்தி, பயங்கர லாபம், பெரிய பெரிய ஆட்கள் தொடர்பு, பெரிய சந்தோஷம் எல்லாமே கிடைக்கும்.
ரிஷபத்துக்கு பெரிய நெகட்டிவ்னு சொல்ற மாதிரி எதுவுமே இல்லைங்கிறது தான் பெரிய சமாச்சாரம். என்ன கோவம் மட்டும் வரும், பொஸ்கு பொஸ்கு பொஸ்குன்னு, அதை மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுங்க. மற்றபடி நீங்க என்ன நினைக்கிறீங்களோ எல்லாமே நடக்கும். இன்னொன்னு, குரு பார்வையில போய் சந்திரன் மாட்டுவார், அதுவும் பெரிய ஏற்றம் தான். முதல் ரெண்டு நாள், அதுக்கப்புறம் ரெண்டு நாள், அதுக்கப்புறம் ரெண்டு நாள் எல்லாமே உங்களுக்கு நல்லதுதான் பண்ணுது. பயப்படுற மாதிரி எதுவுமே கிடையாது. ஸோ பேசிக்கலா சூப்பரா இருக்குன்னு சொல்லலாம். மிருத்யுஞ்சயன் வழிபாடு பண்ணணும். சந்தோஷமும் பொருளாதாரமும் சரிசமமா எண்பது சதவீதம் இருக்கு. மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு டைரக்ட் பாயிண்ட் டு the core சொல்லணும்னா, உங்களுக்கு இந்த வாரமே வந்து உங்களுக்கு முழுக்க முழுக்க பொருளாதாரத்தின் அடிப்படையில் வேலை செய்ய போகுது. பிராக்டிக்கலா ஜெயிக்க போறது. தொழில் ஸ்தானம் பத்தாம் இடத்துல நாலு நாலு பேர் போட்டி போடுவாங்க, அதை நீங்க தான் ஜெயிப்பீங்க. ஏன்னா ராசி லக்னத்துல செவ்வாய் ராஜகிரகம் உட்காந்துருக்கு, அப்போ விடாம விடுமா என்ன? திரிகோணத்துல சனி உட்காந்துருக்கு, என்ன பண்ணாலும் சரி போட்டி சண்டை வந்த என்ன பண்ணாலும் நீங்க தான் ஜெயிப்பீங்க. You are a performer man அப்படின்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி நீங்கெல்லாம் வந்து வேற மாதிரி. ஸோ மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அற்புதமான ஒரு டைமிங். இந்த வாரத்துல கிட்டத்தட்ட நாலு நாலு பிளஸ் அஞ்சு ஆறு நாட்களுமே நல்லா இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா இந்த தனுசு டு மீனம் டிரான்சிஷன் சந்திரன் இருக்கும்போது கிட்டத்தட்ட முக்கியமான இடங்களுக்கெல்லாம் குரு பார்வை இருக்கிறது பெரிய ஒரு ஏற்றம். That is the biggest advantage. அதனால உங்களுக்கு நிறைய நல்ல விஷயம் நடக்கும் அப்படின்னு சொல்றேன். அதனால தாராளமா உங்களுக்கு பெரிய ஏற்றமும் வெற்றியும் கண்டிப்பா கொடுக்கும். பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்க எதிர்பார்க்கிற டிரான்ஸ்ஃபர் வேணா கிடைக்கும். சின்ன சின்ன சண்டை நடந்ததுன்னா அது லாஸ்ட்ல நீங்க தான் சொல்லணும், நீங்க சொன்னது கரெக்டு, இல்லை உங்க பாயிண்ட் கரெக்டுங்கிற மாதிரி எடுத்துன்னு போவாங்க. மிகுந்த லாபத்தையும் பெரிய திருப்தியும் கொடுக்கும். வரதராஜ பெருமாளை மனசார வணங்குங்க. சந்தோஷமும் சரி திருப்தியும் சரி சரிசமமாக எண்பத்தி ஐந்து சதவீதம் இருக்கு. கடகராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சூப்பர் டைமிங், ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஏனென்றால் ஆறு ஏழு எட்டு ஒன்பது நாலு இடங்களுக்கு சந்திரன் சஞ்சாரம் செய்ய போகிறார். அதுல ரொம்ப முக்கியமா செவ்வாயுடைய பார்வை சந்திரன் மேல விழுகும் பொழுது ஒரு வேகம் இருக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சந்திரன் மகரத்துக்கு டிரான்சிஷன் கொடுக்கும் பொழுது குரு பார்வையில இருப்பார், அதுவும் நல்லதுதான். அதுக்கப்புறம் சனி சந்திரன் சேர்க்கை இருந்தாலும் திரிகோணத்துல செவ்வாய் இருக்கிறதுனால ஒரு வேகத்துடன் சேர்ந்த வெற்றி. அதுக்கப்புறம் பாக்யஸ்தானம் ஒன்பதாம் இடத்துல போய் அஞ்சு கிரக சேர்க்கை, பூஜை புனஸ்காரம் ஆன்மீகம் டிராவல் எல்லா சமாச்சாரமும் நடக்கும். எதெல்லாம் நடக்கலையோ அதெல்லாம் நடக்கும். எதெல்லாம் விட்டுட்டீங்களோ அதை முடிப்பீங்க. எதெல்லாம் விட்டக்குறை தொட்டக்குறைங்க இருக்குல்ல அதெல்லாம் முடிச்சு விட்டக்கூடிய அற்புதமான டைமிங் சூப்பரா இருக்கு. ஆனா கண்டிப்பா ஆன்மீக பிரயாணம் உண்டு உண்டு உண்டு. செம டைமிங் இருக்கு பாருங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். சந்தோஷமும் சரி பொருளாதார ஏற்றமும் சரி எண்பது சதவீதம் நல்லா இருக்கு.
சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முதல் அஞ்சு நாள் ஒரு பிரச்சனை கிடையாது, செம்மையா இருக்கும். நீங்க உங்களுக்கு தேவையான பணமாகட்டும், ஒத்துழைப்பாகட்டும், உறுதுணையாக இருக்கிறது எல்லாம் நடக்கும். ஆனா அஷ்டமத்துல போய் உக்காந்து இருக்கக்கூடிய அஞ்சு கிரகம் சேர்க்கை லாஸ்ட் ரெண்டு நாள் மட்டும் கொஞ்சம் ஹெல்த்தை படுத்தும். இல்லைன்னா தேவையில்லாத விரோதங்களை கொடுக்கலாம். சம்டைம்ஸ் நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள் தப்பாக இருக்கலாம், எண்ணங்கள் தப்பாக இருக்கலாம், மற்றவங்க மேல ஒரு சின்ன வருத்தம், டீசெண்டா சொன்னா வருத்தம், இன்டீசெண்டா சொன்னா பொறாமை, இந்த மாதிரி எப்படி வேணா எடுத்துக்கலாம். அதெல்லாம் வந்து நமக்கே வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. மெயினா அந்த லாஸ்ட் ரெண்டு நாள் தான் வந்து ரொம்ப கவனமா இருக்கணும். இன்னொன்று அந்த சனி மாற்றம் பண்ண போகுது இருபத்தி ஒன்பதாம் தேதி, அந்த வரைக்கும் கொஞ்சம் பார்த்துக்கணும். ஸோ மெயினா அதுக்கு என்ன பரிகாரம், இந்த மாதிரி பிரச்சனைகள் நமக்கு வராமல் இருக்கணும் அப்படின்னு சொன்னா சாயந்தரம் ஆறு மணிக்கு அப்புறம் தயவுசெய்து எல்லார் வீட்லயும் விளக்கு ஏத்துங்க. முடிஞ்சா நெய் விளக்க ஏத்துறது பெரிய ஏற்றம். அதுவும் ஒரு தடவை மதுரை அழகர் கோவிலுக்கு வரேன்னு சொல்லி வேண்டிக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். சந்தோஷமும் சரி, பொருளாதார ஏற்றமும் சரி, எழுபத்தி ஐந்து சதவீதம் mostly good, nothing to worry. கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சம சப்தமமான ஏழாம் இடத்துல கிட்டத்தட்ட அஞ்சு கிரக சேர்க்கை, அஞ்சு பேரும் சேர்ந்து உங்களை பார்த்தா எப்படி இருக்கும், ஏன்டா இவங்களுக்குலாம் இப்படி நம்ம பாக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி தோணும்ல. ஆனா என்னன்னா இதுல குருவுடைய பார்வையும் இருக்கிறதுனால உங்களுக்கு எல்லா விதத்திலையும் நன்மைகள் மட்டுமே நடக்கும் அப்படிங்கறதான் உண்மை. அதனால பெருசா ஒன்றும் நம்ம ஃபீல் பண்ண வேண்டிய கஷ்டங்கள் இல்லை. சந்திரன் போய் ஆறாம் இடத்துல உட்காரும் பொழுது லைட்டா ப்ரெஷரை கொடுப்பார். பட் என்னன்னா அது வேலை நிமித்தமான ப்ரெஷரா இருக்கிறதுனால பெரிய பாதிப்புகள் கிடையாது. காரம் மட்டும் தயவு செய்து கட் பண்ணிக்கிங்க. நிறைய உப்பு போட்டு சாப்பிட்றது, நிறைய காரம் போட்டு சாப்பிட்றது, அதெல்லாம் மட்டும் வேண்டாம். ஏன்னா ஜாதகத்தின் பிரகாரம், மீன் கோச்சாரத்தின் பிரகாரம் ஆட்டோமேட்டிக்கா உப்பு ஏறுது. இனி நீங்க வேற உப்பு போட்டீங்கன்னா இன்னும் ஜாஸ்தி ஆயிடும். உப்பு காரம் ரெண்டும் கன் கண்ட்ரோல் பண்ணிக்கிறது தான் நல்லது. ரெண்டாவது, உங்களுக்கு ஏழாம் இடத்துல போய் உட்காரும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா நிறைய பேர் பிஸ்னஸ் வெஞ்சர்ஸ் ஓப்பன் பண்ணுவீங்க, புதுசாக தொழில் தொடங்கக்கூடிய ஒரு பிராப்தம். இதெல்லாம் உங்களுக்கு பெரிய சக்சஸ், சமூகமான ஏற்றம் கொடுக்கப்படுது அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ கன்னிராசிக்கு வந்து மெயின் விஷயம், குரு பார்வையில் நீங்கள் இருப்பதினால் உங்களுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் வராது, தைரியமாக இருக்கலாம் அப்படிங்கிறது தான் உண்மை. சந்தோஷமும் சரி, பொருளாதார ஏற்றமும் சரி, எழுபத்தி ஐந்து சதவீதம் இருக்கிறது. நல்லா இருப்பீங்க. பிள்ளையார்பட்டி விநாயகரை மனசார வணங்குங்க, நல்லா இருப்பீங்க.
துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மூணு நாலு அஞ்சு ஆறு இந்த மாதிரி காம்பினேஷன்ல போய் உட்காரும் பொழுது லாஸ்ட் ரெண்டு நாள் மட்டும் பயங்கர வேலை இருக்கலாம். லாஸ்ட் ரெண்டு நாள் மட்டும் யாரோ ஒருத்தருக்கு ஹெல்த் பிரச்சனை ஆகி கொஞ்சம் ஹாஸ்பிட்டலைசேஷன் போகலாம். இல்லை லாஸ்ட் ரெண்டு நாள் மட்டும் கடுமையான பகையா இருக்கலாம், எதிரியா இருக்கலாம். இது எல்லாம் தான் கொஞ்சம் நம்மளை படுத்தக்கூடிய பிராப்தம் இருக்கு. கொஞ்சம் கவனமா இருக்கணும். பட் என்ன ரியாலிட்டி அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த லாங் டேர்ம் பெர்ஸ்பெக்டிவ் இருக்கு சொல்றோம். லாங் டேர்ம் இதெல்லாம் பண்ணால் பெட்டரா இருக்குங்க அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே சூப்பராக செட் ஆகும். எதுவுமே நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. எல்லா காரியங்களும் நல்லபடியாக ஜெயிக்கும். மனோதிடம் அதிகரிக்கும். கொஞ்சம் கடன் வாங்க வேண்டிய ஒரு நிலைமை வரலாம். ஆனால் அதை எப்படியா நீங்கள் முடிச்சிருவீங்க. ஸோ எப்படி பார்த்தாலும் பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். மெயினாக நீங்கள் பண்ண வேண்டியது என்னன்னு நான் சொல்கிறேன். சன்னியாசிகள் மகான்கள் வழிபாடு பண்ணீங்கன்னா சிறந்து விளங்கும், அமோகமாக இருக்கப்படுது. அதே மாதிரி இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பெயர்ச்சி ஆனதுக்கப்புறம் நிறைய மாற்றங்கள் இயற்கையாகவே உங்களுக்கு ஏற்படும். சந்தோஷம் அப்படின்னு சொன்னாலும் பொருளாதார ஏற்றமும் சரி, எழுபத்தி ஐந்து சதவீதம் நல்லா இருக்குன்னு சொல்லலாம். பிரசன்ன வெங்கடாச்சலபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு குடும்பஸ்தானம், முயற்சி ஸ்தானம், சுகஸ்தானம், பூர்வ புண்ணிய ஸ்தானம், இந்த மாதிரி நாலு இடங்களுக்கு பொதுவா சந்திரன் சஞ்சாரம் செய்வது. அதுல முக்கியமான சனி வந்து நாலாம் இடத்துல உட்கார்ந்து இருக்கிறது. அதே மாதிரி கண்டிப்பா வீடு மாத்துறவங்க எல்லாம் இந்த வாரம் மாத்திருவீங்க, இல்ல ஆபீஸ் மாத்துறவங்க மாத்துவீங்க. உங்க வீட்டுல அண்ணன் தம்பிகளுக்கு ஏதாவது நல்ல காரியம் நடக்க வேண்டி இருந்ததுன்னா அது கண்டிப்பா நடக்கும், அது பெரிய ஏற்றம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அஞ்சாம் இடத்துல போய் சந்திரன் உட்காந்து அஞ்சு கிரக சேர்க்கையை கொடுக்க போறார். அதுல சுக்கிரன், புதன், சூரியன் இவங்கெல்லாம் கூட பரவாயில்ல, ராகு உட்கார்ந்துருக்காரு, சந்திரன் உட்கார்ந்துருக்காரு. அதனால விருச்சிக ராசியில விருச்சிக லக்னத்துல பிறந்திருக்கக்கூடிய வீட்டுல பெரியவங்க யாரா இருந்தாங்கன்னா அவங்க ஹெல்த் பாத்துக்கணும். மெயினா நெஞ்சு சளி கோத்துக்கும், திடீர்னு பார்த்தா கால் வீங்கிக்கும். இந்த மாதிரி ஏதாவது ஒரு சமாச்சாரங்களை தான் அந்த ஒரு பிரச்சனை கொடுத்துருக்குன்னு சொல்லலாம். But in general in general விருச்சிகத்துக்கு time நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம். பெரிய பாதிப்பு சுத்தமா சரியில்லை அப்படின்னு சொல்ற மாதிரிலாம் எதுவும் இல்லை. என்ன பண்ணலாம், பல ரசங்களை நம்ம ஆஹ், இதுக்கு முருகப்பெருமானுடைய ஆலயத்திற்கு கொடுக்கலாம், அபிஷேகத்துக்கு கொடுக்கலாம். அதெல்லாம் பண்ணீங்கன்னா ஓரளவுக்கு பரவாயில்லையா இருக்கும். இன் ஜென்ரல் ஒரு பெரிய பணம் வரும், வீடு வித்து பணம் வரலாம்.
அப்பார்ட்மெண்ட்டு கொடுக்கறதன் மூலியமா ஒரு பெரிய ஒரு செக் வரலாம். இந்த மாதிரிலாம் ஏதாவது ஒரு பெரிய பணம் வருங்க உங்களுக்கு. இந்த ஒரு பெரிய சக்சஸ். புதுசாக ஏதாவது கார் கீரு வாங்கலாம். இந்த மாதிரிலாம் நடக்கும். ஸோ அமோகமான டைம் பீரியட்ல பிரச்சனை இருக்கு. சந்தோஷமும் சரி, பொருளாதார ஏற்றமும் சரி. ஆமாம், பெரிய கான்ட்ராக்ட் கிடைக்கலாம். எப்படி வேணா எடுத்துக்கலாம். பெரிய பெரிய மேடைகள், பெரிய பெரிய கான்ட்ராக்ட் இதெல்லாம் வந்து நீங்க பண்ணக்கூடிய பிராப்தம் இருக்குன்னு சொல்லலாம். சந்தோஷம் அப்படின்னு சொன்னா எழுபத்தி ஐந்து, பொருளாதார ஏற்றம்னா தொண்ணூறு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராமநாத சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு புதுசா வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, சுகஸ்தானம் ஃபுல் ஆக்டிவா இருக்கிறதுனால உங்களுக்கு என்ன ஓடுமோ அது கிடைக்கும். You just have to believe. இது பண்ணா போதும் அப்படின்னா தாராளமா ஜெயிக்கும். பொருளாதாரத்துல அபாரமான ஏற்றம். எந்த விஷயத்தை எடுத்தாலும் பிளான் பண்ணாலும் ஜெயிக்கும். செமையா இருக்கு. ஆனா ரெண்டாம் இடத்துக்கு சந்திரன் வந்து குரு பார்வை இருக்கும் பொழுது பணத்தட்டுப்பாடுகள் நீங்கும், பண கஷ்டங்கள் நிவர்த்தி ஆகும். பிளான் பண்ணாலும் டக்குன்னு நடக்கும். ஜாலியா இருப்பீங்க. மனசு மட்டும் ஒரு மாதிரி சஞ்சலம் கொடுக்கும். மூணாம் இடத்துல வந்து சந்திரன் சனி சேர்க்கும் பொழுது சார் நான் சன் கொஞ்சம் டென்ஷன், தேவையில்லாத பிரச்சனை இதெல்லாம் கொடுத்துட்டு இருக்கோம். பட் என்னதான் ரியாலிட்டியா இருந்தாலும் நாலாம் இடத்துல சுகஸ்தானத்துல சேரக்கூடிய அஞ்சு கிரக சேர்க்கை தாயோடைய ஹெல்த் பார்த்துக்கணும். வீட்டில் சின்ன சின்ன சமாச்சாரங்கள்ல பிரச்சனை கொடுக்கலாம். சில பேர் வீடு வாசல்களில் ஏதாவது செலவு கொடுக்கலாம். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொடுக்கும். ஆனால் அது ஒரு செலவாக தான் இருக்குமே தவிர, பெரிய சுப செலவாக தான் இருக்குமே தவிர நெகட்டிவாக இருக்காது. அதை பொறுத்த வரைக்கும் you should be happy அப்படின்னு போனேன். ஏன்னா செவ்வாயுடைய பார்வை டைரக்டா இருக்கு தனுசுக்கு. அதனால ஒரு வேகம் இருக்கும். உங்ககிட்ட ஒரு விஷயம் வந்து முடிக்கணும்னா அந்த வேகம் கண்டிப்பா இருக்கும். அமோகமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சுப்பிரமணியேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியான பிங்க் நிறம். ஸோ சந்தோஷமும் சரி, பொருளாதார ஏற்றமும் சரி, கிட்டத்தட்ட எழுபத்தி ஐந்து சதவீதம் நல்லா இருக்குன்னு சொல்லுவேன். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விரயஸ்தானத்துல சந்திரன் இருக்கும்பொழுது கொஞ்சம் அலைச்சல் இருக்கும், தெய்வீக எண்ணங்கள் கூடும். சில பேருக்கு ஹெல்த்ல, அதாவது மறைமுகமான பகுதிகளில் சில சூட்டு கொப்பளங்கள், அப்படி இல்லைன்னா ஏதாவது இந்த ஜுரம் மாதிரி விஷயங்கள் இதெல்லாம் தான் வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லக்னத்துக்கு ராசிக்கு வந்து சந்திரன் வரும் பொழுது பெரிய ஒரு சக்சஸ் கொடுக்கும். உங்களுக்கு லைம் லைட் கிடைக்கும். நிறைய பேர் வீடு மாறுறது, இடம் மாறுறது இதெல்லாம் வந்து இந்த வாரத்தோட இறுதி பகுதிகளில் முடிச்சிருவீங்க. அதே மாதிரி குடும்பத்தில் யாரோ ஒருத்தர் வீடு வாங்குவீங்க, இல்லை யாரோ ஒருத்தர் கல்யாணம் நடக்கும், அதுக்கு போயிட்டு வருவீங்க. இந்த மாதிரிலாம் பண்ணுவீங்க. மூணாம் இடத்துல போய் இந்த மாதிரி அஞ்சு கிரகம் சேர்க்கைனா மனசு ஒரே சஞ்சலம் கொடுத்துட்டு இருக்கும், மனசு ஒரு கவலையை கொடுத்துட்டு இருக்கும். பட் இந்த சேம் டைம் என்னன்னா அது ஒரு பெரிய அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கும். ஏன்னா எல்லாம் வந்து வீடு விற்கணும், நிலம் விற்கணும், பணம் வரணும், இந்த மாதிரி எந்த சமாச்சாரம் இருந்தாலும் கண்டிப்பா அது நடக்கக்கூடிய பிராப்தம் இருக்கு. குழந்தைகளுக்கு பெரிய ஒரு குழந்தை பிறக்கிறது, இந்த மாதிரி பல நல்ல காரியங்கள் உங்களுக்கு நடக்கும். தேவையில்லாத கவலை, தேவையில்லாத வருத்தம் இதெல்லாம் எதுவும் இருக்காது. நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது ஆட்டோமேட்டிக்காக நடக்கும், அவ்வளவுதான். மகரத்துக்கு டைம் குரு பார்வையினால சூப்பரா இருக்குன்னு சொல்லலாம். அமோகமான ஒரு வாரமா இருக்கப்பட்டு சந்தோஷம்னு சொன்னா எழுபத்தி ஐந்து, பொருளாதார ஏற்றம் எண்பது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர், ஏற்றத்தை கொடுப்பார். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வரியத்துல சந்திரன் உட்கார்ந்திருப்பார், லாபஸ்தானத்துல சந்திரன் உட்கார்ந்திருப்பார். செவ்வாய் பார்வை லாபம் இருக்கறனால நண்பர்கள் மூலியமா, மூத்தவங்க மூலியமா, சகோதர சகோதரிகள் மூலியமா மிகுந்த லாபத்தை கண்டிப்பாக கொடுக்கும். தெய்வ காரியங்கள்ல ஈடுபடக்கூடிய நபர்களுக்கெல்லாம் செம்ம டைமிங். நீங்க நினைச்சா போதும், அதெல்லாம் பெரிய அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். அதே மாதிரி இந்த சந்திரன் உங்க ராசிக்கு வரும்பொழுது இடமாற்றம், டிராவல் இதெல்லாம் இருக்கும். அதுக்கப்புறம் அதே சந்திரன் வந்து ரெண்டாம் இடத்துக்கு போகும் பொழுது ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானத்துல நாலு கிரகம் சேர்க்கை. வீட்டுல பண வரவுக்கு பிரச்சனையே கிடையாது. தீர்க்கமா பணம் வரும், நல்ல பொருளாதார ஏற்றம், உங்களுக்குன்னு ஒரு ஒரு கெத்து, இதெல்லாம் கண்டிப்பா நீங்க மெயின்டைன் பண்ணுவீங்க. ஸோ பேசிக்லி டைம் பீரியட் வந்து உங்களுக்கு நல்லா இருக்குன்னு சொல்லலாம். பெருசா இது சரியில்லை அது சரியில்லைங்கிற மாதிரி எதுவுமே கிடையாது. நீங்க பிளான் பண்ணா போதும், அது கண்டிப்பா ஜெயிக்கக்கூடிய ஒரு பிராப்தம் உண்டாகும். ஒரு விஷயத்தை ஆரம்பிச்சீங்கன்னா அது பட்டுன்னு முடியணும்னு சொல்லுவோம்ல, அது கண்டிப்பா நடக்கக்கூடிய ஒரு பிராப்தம்னு சொல்லலாம். அமோகமான ஒரு டைம் பீரியட்ல நீங்க இருக்கீங்க. சந்தோஷம்னு சொன்னா எழுபத்தைந்து, பொருளாதார ஏற்றம் தொண்ணூறு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மணிகண்டன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பத்தாம் இடம் தொழில் ஸ்தானத்துக்கு செவ்வாய் பார்வை இருக்கிறதுனால கனரகம், டெக்னிக்கல் டெக்னாலஜி, இரும்பு வியாபாரம், அதே மாதிரி உங்களுக்கு ஆஹ், என்ன சொல்றது, நம்ம நிலப்புலன்கள் சார்ந்த வியாபாரம், விவசாயம், இவங்களுக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும்னு சொல்லலாம். மீனத்தில் பிறந்த அத்தனை பேருக்கும் ஏற்றத்தை கொடுக்கும். அதுக்கப்புறம் குரு பார்வையில சந்திரன் போய் உட்கார்றதுனால இந்த வாரத்துல ஒரு கிஃப்ட் வரும் உங்களுக்கு, ஹண்ட்ரட் பர்சன்ட் கிஃப்ட் வரும். ஒரு அதிர்ஷ்டத்தினால பெரிய ஒரு சக்சஸ். அதுக்கப்புறம் விரயஸ்தானத்துல சந்திரன் போய் உட்கார்ந்துருக்கனால கண்டிப்பாக இடமாற்றம், சில பேருக்கு அலைச்சல், சில பேருக்கு நல்ல விஷயங்கள் எல்லாம் சேர்ந்த கலவையாக இருக்கும். ராசி லக்னத்துக்கு சந்திரன் வந்து நாலு கிரகம் அஞ்சு கிரகம் சேரும்பொழுது தான் ரொம்ப கவனமா இருக்கணும். டென்ஷன், ப்ரெஷர், தேவையில்லாத கோபம், வருத்தம், ஹெல்த்தில் ரொம்ப முக்கியமாக சில்டு ஐட்டம் சாப்பிடாம இருக்கணும், அலைச்சல், தூக்கமின்மை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் இருக்கலாம். பட் the same time சுப விரயங்கள் ஏற்படும். ஆன்மீக டிராவல் நிறைய நடக்கக்கூடிய அற்புதமான ஒரு காலப்பிரமாணம் உங்களுக்கு ஏற்படப்படும். ஸோ பேசிக்கலி நீங்கள் என்ன பிளான் பண்ணுறீங்களோ அது பெரிய அளவுக்கு சக்ஸஸும் நிம்மதியும் கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு காலப்பிரமாணமாக இருக்கப்படுதுன்னு சொல்லலாம். ஸோ மீனத்தை பொறுத்த வரைக்கும் என்னன்னா இருபத்தி ஆக்சுவலாக நிறைய நல்லதும் நடக்கும். பட் என்னன்னா ஒரு ப்ரெஷரோட நடக்கும்னு சொல்லலாம், அப்படி கூட சொல்லலாம். ஸோ சந்தோஷம்னு சொன்னா எழுபத்தி ஐந்து, பொருளாதார ஏற்றம் பார்க்கும்பொழுது எண்பது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் திருப்பரங்குன்றம் முருகப்பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ஸோ இன் டொட்டாலிட்டி இந்த வாரம் வந்து பிரயாணங்கள், செலவுகள், சேமிப்புகள், வங்கி, இடம் மாறுதல், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய பேருக்கு நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எல்லாருக்குமே எல்லாமே நல்லபடியா நடக்கட்டும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கலாம். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்தோனு குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் பட்டன் பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க.